நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தான் பங்கேற்கும் கூட்டங்கள், நிகழ்ச்சிகள், செய்தியாளர் சந்திப்பு இவற்றில் தனது கட்சி பற்றியோ கருத்தியல் பற்றியோ சொல்கிறாரோ இல்லையோ, தவெக தலைவர் விஜயை வார்த்தைகளால் வறுத்தெடுத்து வருகிறார். அந்த வகையில் சமீபத்தில் நடந்த கூட்டத்தில் விஜய் பற்றிய காட்டமான விமர்சனங்களை தற்போது பார்க்கலாம். ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரையில் தமிழ் தேசிய இஸ்லாமிய கூட்டமைப்பு சார்பில் எது நமக்கான அரசியல் என்ற தலைப்பில் கேள்வி பதில் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கலந்து கொண்டு இன்றைய அரசியல் குறித்து பேசினார். அப்போது தமிழக வெற்றிக் கழகத்தையும் அதன் தலைவர் விஜயையும் பாரபட்சம் பார்க்காமல் வச்சு செய்தார். மதுரையில் நடந்த தவெக இரண்டாவது மாநில மாநாட்டில் சிங்கம் என்பது வேடிக்கை பார்க்க வெளியே வராது, வேட்டைக்கு மட்டும்தான் வரும் என விஜய் பேசியிருந்தார். இதனை குறிப்பிட்ட சீமான், ஆண் சிங்கம்தான் வேட்டைக்கே போகாதே, பெண் சிங்கம்தான் வேட்டையாடும், இது கூட தெரியாதா என சரமாரியாக விமர்சித்தார்.
இதுல வேற வேட்டைக்கு தான் வெளியில வருவியா? நீ வேடிக்கை காட்ட வர்றவனா இருக்க. டேய், அது எந்த காலத்துலயும் வேட்டைக்கு போகாதடா. பெண் சிங்கம் தாண்டா வேட்டையாடி கொண்டாரும், அது செத்த தாண்டா முன்னாடி கொண்டாந்து போடும், அதை தாண்டா அது திங்குது. நீ வேடிக்கை பார்க்க வர சிங்கம் வேடிக்கை
பெண் சிங்கமாவது வேட்டையாடி அதை தின்னும், ஆனால் ஆண் சிங்கம் செத்த மாம்சத்தை தான் சாப்பிடும். இப்படி இருக்க நீ வேடிக்கை பார்க்க வரும் சிங்கம் கூட கிடையாது என விஜயை வார்த்தைகளால் வறுத்தெடுத்தார். வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் மக்களை சந்திப்பது பற்றி பேசிய சீமான், ஒரு நாள் மட்டும் அதுவும் 15 நிமிடம் பேசுவதற்கு அனுமதி கிடைத்துள்ளது. இந்த சொற்ப பேச்சை மனப்பாடம் செய்வதற்கு ஒரு வாரம் தேவைப்படுகிறதா என்றும் அவர் நக்கல் செய்தார்.
நீ மொத்தமாவே பேச அனுமதி கேட்கறதே 10 நிமிஷம் தான் கேட்கிறேன் தெரியுமாடா? ஏய், திருச்சியில இந்த போறாள், அதுக்கு கேட்கறத 15 நிமிஷம் தான் கேட்டிருக்காப்ல. அரசு இன்னொரு 5 நிமிஷம் பேசிக்கன்னு கொடுத்துருக்குது. இதுக்கே சனிக்கிழமை சனிக்கிழமை ஏன் சனிக்கிழமை வரைக்கும் மனப்பாடம் பண்ணணும்.
எந்த கோட்பாடும் இல்லாமல் திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்று என சொல்லும் விஜய் அதன் கொள்கை தலைவர்களான காமராஜர், வேலுநாச்சியாரை பற்றி ஒரு 10 நிமிடம் பேச முடியுமா என்றும் சவால் விடுத்தார். நானும் விஜயும் அண்ணன் தம்பிதான், ஆனால் கோட்பாடு என வரும்போது எதிர்ப்பதாக கூறிய சீமான், கொள்கையில் எந்த தெளிவும் இல்லாமல் வந்துவிட்டு எதிரிக்கு வைக்கிற வேட்டா, கோட்டைக்கு போகிற ரூட்டா, வரட்டா என அடுக்குமொழியில் பேசுவதெல்லாம் தேவையா எனவும் கலாய்த்து தள்ளினார்.
இப்படி ஒண்ணும் இல்லாம வந்துட்டு இது என்ன ஓட்டா, இது என்ன நம்ம எதிரிகளுக்கு வைக்கிற வேட்டா, இது என்ன நாம் கோட்டைக்கு போகிற ரூட்டா, நான் சாப்பிட்டேன் புரட்டா வரட்டா காட்டுறேன் டாட்டா, இப்படியாடா டே ஏடா என்ன?
தவெக கூட்டத்தில் கலந்து கொள்ளும் இளைஞர்கள், இளம்பெண்கள் அனைவரும் அமர்ந்து தங்கள் தலைவர் பேச்சை கேட்பதே இல்லை. மேடையில் பேசுவோரின் கருத்துக்களை உள்வாங்கவும் தெரியவில்லை. ஏதோ சினிமா படம் பார்ப்பது போல விஜய் பேச்சை கவனிக்காமல் விசில் அடித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள் என போட்டுடைத்தார்.
எவனாவது அவர் பேசுறத உட்கார்ந்து கேட்டு பார்த்திருக்கியாடா? ஏ ஏ ஏ தியேட்டர்ல முதல் காட்சி கத்தோம்ல, அதே தான்.
அப்புறம் ஏனை எதிர்க்கிறீன்னா, உனக்கு நண்பா நண்பி, எனக்கு தம்பி தங்கைகள். அவன் எதிர்காலத்துக்கு தான் நான் போராடிக்கிட்டு இருக்கேன். அவனை வந்து இப்படி விட்டுறக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
தனது முகம்தான் கட்சியின் அடையாளம் என கூறும் விஜய், அடுத்த 5 வருடத்தில் இந்த மூஞ்சி கேவலமாக மாறிவிடும் என்றும் காட்டமாக கூறிய சீமான், விஜய் முகத்தை யாரும் பார்க்க வேண்டாம், எனது கருத்தை மட்டும் பாருங்கள் என்றும் பொரிந்து தள்ளினார்.
தாண்டி ஒரு அரசியல் எடுத்து வை. நல்லா பேசுறாப்லையே தம்பி.
நம்மளே ஆதரிக்கலாம்.
அது முகத்தை பார்த்து என் முகம்தான் இதுக்கு போடுங்க ஓட்டு. 5 வருஷம் கழிச்சு இந்த மூஞ்சி கேவலமாய் போகும். என் முகத்தை பார்க்காதீர்கள், நான் முன்வைக்கிற கருத்தை பாருங்கள்.
சீமான் பற்றி இதுவரை விஜய் வெளிப்படையாக எந்தவித கருத்துகளும் தெரிவிக்காத நிலையில் போகும் இடங்களிலெல்லாம் விஜயை சீமான் வறுத்தெடுத்து வருவது தவெக தொண்டர்களை கோபமடைய செய்துள்ளது.